சித்தர்கள் சூட்சம ரூபத்தில் வலம் வரும் சிவபூமி. 30 முக்கோடி தேவர்கள் சிவனை நோக்கி தவம் இருந்த புண்ணிய பூமி. இச்சாதாரி நாகங்கள் சித்தர்கள் சிவனை நோக்கி பலாயிரம் ஆண்டுகளாக தவம் இருந்த அற்புத புண்ணிய பூமி. ஒரே இடத்துல கோடி லிங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இப்படிப்பட்ட அதிசயமான பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்ட கோவில் தான் சிவன் பூமி, சித்தர்கள் பூமி அப்படின்னு அழைக்கக்கூடிய சுருளி மலையில இருக்கக்கூடிய கோடி லிங்க பர்வதவர்த்தினி தபோவனம் தாங்க இது. இந்த கோவிலில் சிவராத்திரி அன்னைக்கு 4 காலங்களிலும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்களும் யாகங்களும் நடத்தப்பட்டுச்சு. இந்த ஸ்தலத்தில் கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அதில் 72 அடி உயரத்தில் ஒரு லிங்கம், தியான லிங்கம் அமைக்கப்பட்டிருக்குங்க. அதில் அடிப்பாகம் பிரம்ம பாகத்தில் பிரம்மரும் சரஸ்வதி தேவியும் இருக்காங்க. அதில் ஒரு பிரமிடு இருக்குது. இந்த பிரமிடுக்குள்ளே நம்ம அமர்ந்து தியானம் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை லிங்கங்களோட வைப்ரேஷனும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த பிரமிடுக்குள்ளே நம்ம அமர்ந்து வந்து தியானம் பண்ணும் பொழுது. இங்கே மட்டும் இல்லைங்க, இந்த பிரம்மாண்டமான தியான லிங்கத்துக்குள்ளே நூற்றுக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் நம்ம அமர்ந்து வந்து தியானம் பண்ண முடியும். அவ்வளோ நல்ல வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த லிங்கத்திலேயே அடுத்த பாகமாக இருக்கக்கூடிய விஷ்ணு பாகத்தில் விஷ்ணு பள்ளி கொண்ட ரூபத்தில் லக்ஷ்மி தேவியோட இருக்கார். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ருத்ரபாகம், அந்த ருத்ரபாகத்தில் நவபாசான லிங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நம்ம பருகும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஸ்தலத்தில் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே ஒரு லிங்கம் வாங்கிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. 1 இல்லை 2 இல்லைங்க, ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் வேண்டுதல் நிறைவேறி இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. வயசாயிட்டே போகுது, ஒரு வரன் அமையலை, திருமண தடை ஏற்படுது, கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப வருஷம் ஆயிட்டு குழந்தையே இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நான் நிறைய தொழில் பண்ணுறேன், ஆனால் ஒரு தொழில் கூட எனக்கு நிரந்தரமாக இருக்கிறது இல்லை, நல்ல வருமானம் எனக்கு கிடைக்கிறது இல்லை, வீட்டில் உடல் ஆரோக்கியம் இல்லை, ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஸ்தலத்தில் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சரியாகுது. இது நிதர்சனமான சத்தியமான உண்மை. இந்த ஸ்தலத்தில் இன்னொரு அற்புதம் இருக்குங்க. மூங்கிலம்மன், அதாவது புற்றம்மன், மூங்கிலம்மன் சொல்லுவாங்க. அந்த அம்மனுக்கு நம்ம தம்பதி சமேதர் குழந்தை வேணும் அப்படின்றவங்க தம்பதி சமேதராக போயிட்டு ஐயனை வழிபட்டுட்டு அம்பாள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவங்களோட சேலையை ஒரு பகுதியை கிழிச்சு அதில் அங்கே இருக்கக்கூடிய மூங்கில் மரத்தில் தொட்டில் கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா அடுத்து ஒரு வருஷத்தில் அவங்க கண்டிப்பாக குழந்தையோட தான் அந்த கோவிலுக்கு போகிற மாதிரியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பா அங்கே இருக்கக்கூடிய மூங்கிலம்மன். இது நிதர்சனமான உண்மை. இதை பற்றின வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். இந்த கோவிலில் இன்னும் பல அற்புதங்கள் இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய அற்புதங்கள் இங்கே இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அந்த ராசிக்காரவங்க அந்த லிங்கத்தின் முன்னாடி அமர்ந்து தியானம் பண்ணும்போது நவ கிரகங்களால் நம்மளோட ராசிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் சிவபெருமானோட அனுகிரகத்தால் அது சரியாகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அடர்ந்த மலைப்பகுதியில் சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் இவ்வளோ கூட்டங்கள் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அவ்வளோ அற்புதங்கள் இந்த கோவிலில் நடக்குதுங்க. அதுதான் உண்மை. ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி கோவில் எழுப்பி கோபுரம் எழுப்பி அதை வழிபாட்டுக்கு தொடர்ந்து கொண்டு போகிறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. சிவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்போ இந்த புண்ணிய பூமியில், இந்த சிவன் பூமியில் இத்தனை லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு 72 அடி உயரத்தில் அத்தனை பெரிய தியான லிங்கம் அமைக்கப்பட்டு, நவபாசான லிங்கம் அமைக்கப்பட்டு, சகஸ்ர லிங்கங்கள் அமைக்கப்பட்டு, 18 சித்தர்கள் அமைக்கப்பட்டு வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா சிவனோட அனுகிரகம் இந்த இடத்துல நிறைய நிறைஞ்சிருக்கிறதால மட்டும்தான். அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கோடி லிங்க பர்வதவர்த்தினி தபோவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு சுருளிமலை அடிவாரத்தில் தாங்க இந்த கோடி லிங்க பர்வதவர்த்தினி தபோவனம் அமைஞ்சிருக்கு. மற்ற கோயில்களுக்கு நீங்கள் போகணும்னு நீங்கள் நினச்சா கூட கிளம்பி போயிட்டு வந்துடலாம். ஆனால் சிவன் கோவிலை பொறுத்த வரையும் சிவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், சிவன் கோவில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும், அவரோட கண்டிகை ருத்ராட்சம் கழுத்தில் நீங்கள் ஏற்றணும் அப்படின்னாலும், அவரை மனசில் நினைக்கிறதுக்கு கூட அவரோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது நிதர்சனமான உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க, இந்த கோவிலுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா, அது கூட சிவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்படி இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலோட முழு டீட்டெயிலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் நம்பரும் நான் கொடுக்குறேன். நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கிட்ட கேட்டு லொக்கேஷன் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு சிவனையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் மூங்கில் அம்மனையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அடுத்து என்ன, தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போகணுன்ற எண்ணம் உங்களுக்கே வரும். அது சிவபெருமான் கொடுப்பாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த வீடியோ மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோவிலில் நடந்த 4 கால பூஜையும் யாகங்களும் தான். நீங்கள் தீவிரமான சிவன் பக்தரா? அப்போ சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க, ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சிவலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படின்றதே நம்மளுக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். அதுவும் கோடி லிங்கங்கள் ஒரே இடத்துல நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா எத்தனை ஜென்மம் புண்ணியம் நம்ம பண்ணியிருக்கணும். அந்த வாய்ப்பை சிவபெருமான் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வேண்டிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட சிவ பக்தர்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க.
அவங்களும் போயிட்டு சிவபெருமானை வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறட்டும். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.